தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்தில் இருந்து கருவறைக்குள் அனைத்து சாதிகின்றதும் அர்ச்சகராக நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம் தமிழ்நாட்டை போலவே கேரளத்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது வைக்கம் போராட்டத்துக்கு நூற்று விழா நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது அந்த போராளிகளை போற்றுவதற்காக மட்டுமல்ல அவங்க விரும்பின சமநிலை சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய கடமையில் முன்னேறி செல்ல ஒரு ஒற்றப்பட்ட விஜயமல்லாம் பின்னிடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆயிருந்தது எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நெடுதி நின்ற நமக்கு எந்த நிலைக்காம் இருந்தாலும் நம்ம அவையே தகர்க்கும் ஆதர்சங்கள் உயர்த்தி பிடிக்கும் இதில் நம்ம விஜய குகையும் கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும் வாழ்க பெரியாரின் புகழ் வாழ்க பெரியாரின் புகழ் நன்றி வணக்கம்